ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. விண்வெளியில பூமியை சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களை சீனா நினைத்தால் வெறும் பன்னெண்டு மணி நேரத்தில் தாக்கி அழித்து விடலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்ற செய்தி ஊடகத்தில் இந்த தகவல் வெளியாகியிருக்கு. சீனா இப்போ தொண்ணூற்றி ஒன்பது செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பியிருக்கு. இது எல்லாமே நான்ஜிங் ஏரோநாட்டிக்கல் அண்ட் ஆஸ்ட்ரோநாட்டிக்கல்ஸ் பல்கலைக்கழகத்தின் விண்வெளி கட்டுப்பாட்டு துறையின் இயக்குனர் வு யுன்ஹுவா தலைமையிலான குழுவால உருவாக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே எலான் மஸ்கின் ஆயிரத்தி நானூறு ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களை வெறும் பன்னெண்டு மணி நேரத்துல காலி செய்துவிடும் என சொல்லப்பட்டிருக்கு. சீன செயற்கைக்கோள்ல லேசர் நுண் அலைகளை உருவாக்கும் கருவி, உளவு கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கலாம். ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் வெறுமனே நெட்வொர்க் கொடுக்க மட்டுமே பயன்படுத்தப்படுவதில்லை, தவிர ராணுவ நடவடிக்கைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுது என சீனா குற்றம் சாட்டி வருது. உக்ரைன் ரஷ்யா போர்ல உக்ரைன் படைகளுக்கு தகவல்களை கொடுக்கவும் ரஷ்ய எல்லையை துல்லியமாக கண்காணிக்கவும் இந்த செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்படுது என சீனா சொல்லி வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரஷ்ய போரின் போது அப்போதைய உக்ரைனின் துணை பிரதமரான மைக்கேலோ ஃபெடோரோ ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் சேவையை உடனடியாக பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இதுக்கு பதிலளித்த மஸ்க் உடனடியாக சேவை வழங்கப்படும் என கூறியிருந்தார். உக்ரைன் போரோட மட்டுமே ஸ்டார்லிங்க் நிற்காது. நாளைக்கு சீனாவுக்கும் தைவானுக்கும் பஞ்சாயத்து ஏற்பட்டா அப்போதும் தைவானுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்டார்லிங்க் வரும். எனவே இந்த கூட்டு நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்க சீனா இந்த புதிய செயற்கைக்கோள்களை உருவாக்கி இருப்பதா சொல்லப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதற்கான பணிகளை சீனா தொடங்கியிருக்கு. இந்த திட்டத்திற்கு கியான்ஃபியான் மெகா கான்ஸ்டலேஷன் ப்ராஜெக்ட் என பெயரிட்டிருந்தது. இதனுடைய நோக்கம் உலகம் முழுவதும் இணைய தொடர்பை கொடுப்பதாகும். இதுக்காக மொத்தம் பதினையாயிரம் சிறிய ரக செயற்கைக்கோள்களை சீனா ஏவ முடிவெடுத்தது. இதோட முதல் தொகுப்பு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏவப்பட்டது. இதுல பதினெட்டு செயற்கைக்கோள்கள் இருந்தது. இது பூமியிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டர் உயரத்துல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்ல அடுத்த இரண்டு தொகுதி ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கு. இப்ப மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது செயற்கைக்கோள்கள் விண்வெளியில இருக்கு. பதினையாயிரம் செயற்கைக்கோள்களை மூன்று கட்டங்களா ஏவ இருக்கு சீனா. முதல் கட்டத்துல ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு செயற்கைக்கோள்கள் ஏவப்படும். இதுல அறுநூற்றி நாற்பத்தி எட்டு செயற்கைக்கோள்கள் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஏவப்படும் என சொல்லப்படுது.